வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். அளவின் கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின் கண் கன்றிய காதலவர். குறள் விளக்கம்: களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் மிக்க விருப்பம் உடையவர் அளவு போற்றி வாழும் நெறியில் நின்றொழுக மாட்டார். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். பிரதமர் மோடி இன்று தமிழகம் வருகை. பாஜக சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்க ஏற்பாடு. தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிட வேண்டும். செல்வ பெருந்தகை. பாலாற்றில் தடுப்பணை கட்டுவதை தடுக்க ஆந்திர அரசுக்கு கடிதம். துரைமுருகன் பேட்டி. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். பிரதமர் மோடி இன்று தமிழகம் வருகை. பாஜக சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்க ஏற்பாடு. தமிழகத்திற்கு இன்று வரும் பிரதமர் மோடி செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்தில் புதிய மின் திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் மாலையில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். பிரதமர் மோடி கடந்த ஜனவரி மாதத்தில் மூன்று முறை தமிழகம் வந்து சென்றார். இந்நிலையில் இந்த ஆண்டில் நான்காவது முறையாக பிரதமர் மோடி இன்று தமிழகம் வருகிறார். மகாராஷ்டிராவில் இருந்து சென்னைக்கு இன்று மதியம் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு விமானத்தில் பிரதமர் மோடி வருகிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் மூன்று இருபது மணிக்கு செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் செல்கிறார். அங்கு கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் ஐநூறு மெகாவாட் திறன் கொண்ட விரைவு பெருக்கி உலை திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். அந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு ஹெலிகாப்டர் மூலம் மீண்டும் சென்னைக்கு வருகிறார். விமான நிலையத்தில் இருந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்திற்கு காரில் செல்கிறார். அங்கு மாலை ஐந்து மணி அளவில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசுகிறார். வழி நெடுகிலும் பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்க பாஜகவினர் திட்டமிட்டுள்ளனர். ஜி எஸ் டி மற்றும் அண்ணா சாலையில் பிரதமரை வரவேற்கும் விதமாக தமிழக பாஜக சார்பில் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை முன்னிலைப்படுத்தி மக்கள் காவலன் என்ற வாசகத்துடன் ஏராளமான பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. சுவரொட்டிகளும் அதிக அளவில் வைக்கப்பட்டுள்ளன. மோடிக்கு சாலையில் வரவேற்பு அளிக்க போலீசார் அனுமதி வழங்கவில்லை என கூறப்படுகிறது. ஆனாலும் காரில் வரும்போது அவர் மக்களை சந்திக்கவும் அப்போது மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கவும் பாஜகவினர் திட்டமிட்டு வருகின்றனர்.
பொதுக்கூட்டம் நடைபெறும் ஒய் எம் சி ஏ மைதானத்திலும் பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை பாஜகவினர் செய்து வருகின்றனர். மாநாட்டு ஏற்பாடுகளை பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் மற்றும் மாநில செயலாளரும் விழுப்புரம் பெருங்கோட்ட பொறுப்பாளருமான வினோத் பி செல்வம் ஆகியோர் முன்னின்று கவனித்து வருகின்றனர். விழுப்புரம் பெருங்கோட்டத்திற்கு உட்பட்ட காஞ்சிபுரம், கடலூர், திண்டிவனம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இக்கூட்டத்தில் பங்கேற்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக வினோத் பி செல்வம் தெரிவித்துள்ளார். பிரதமர் வருகையை முன்னிட்டு சென்னையில் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு ட்ரோன்கள் மற்றும் இதர ஆளில்லா வான்வழி வாகனங்கள் பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை உத்தரவு அடுத்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அமலில் இருக்கும் என்று சென்னை காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் தெரிவித்துள்ளார். பிரதமரின் சென்னை வருகையை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் கவனித்து வருகிறார். கூடுதல் ஆணையர்கள் பிரேம் ஆனந்த் சின்ஹா, ஆஸ்டா கார்க், சுதாகர் நேரடி மேற்பார்வையில் சட்டம் ஒழுங்கு குற்றப்பிரிவு, போக்குவரத்து மற்றும் சிறப்பு பிரிவுகளைச் சேர்ந்த போலீசார் மற்றும் ஆயுதப்படை கமாண்டோ, தமிழ்நாடு சிறப்பு காவல் படை போலீசார் உள்பட மொத்தம் பதினைந்தாயிரம் போலீசார் பாதுகாப்பு மற்றும் கண்காணிக்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். ஐந்தடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதேபோல் கல்பாக்கத்தை சுற்றியுள்ள மீனவ கிராமங்களான சட்ராஸ், மெய்யூர்குப்பம், புதுப்பட்டினம், உய்யாலிக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாகவும் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து இருப்பதாகவும் அதனை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் மாவட்ட செயலாளர்கள் ஒருங்கிணைப்பில் நடத்தப்பட்டது. இதில் தலைமை கழக நிர்வாகிகள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். சென்னையில் ஒருங்கிணைந்த ஒன்பது மாவட்டங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் வள்ளுவர் கோட்டம் அருகில் நடந்தது. ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் குவிந்தனர். போதைப் பொருள் விற்பனை அதிகரித்து வருவதால் இளைஞர்களின் எதிர்காலம் சீரழிகிறது. பள்ளி கல்லூரி மாணவர்களும் பாதிக்கப்படுவதால் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் விற்பனையில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோஷங்கள் எழுப்பினார்கள். சென்னை நகரின் பல்வேறு பகுதிகளில் இருந்து கார், வேன், ஆட்டோக்களில் வந்த தொண்டர்கள் போதைப் பொருளை தடுக்க வேண்டும் என்ற வாசகங்கள் கொண்ட பதாகைகளை வைத்து கோஷமிட்டனர். திருவள்ளூரில் மருத்துவக் கல்லூரி அருகில் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்கள் ப Benjamin, P V Ramana, Siruniyam Balaraman, Madhavaram Murthy, Alexander மற்றும் முன்னாள் அமைச்சர் அப்துல் ரஹீம், முன்னாள் எம்பிக்கள் வேணுகோபால், திருத்தணி ஆரி உள்ளிட்டவர்கள் கண்டன உரையாற்றினார்கள். ஆர்ப்பாட்டத்தில் ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிட வேண்டும். செல்வ பெருந்தகை. தமிழக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை எம்எல்ஏ நெல்லை, கன்னியாகுமரி, மதுரை மாவட்டங்களில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள சென்னையில் இருந்து விமானம் மூலம் தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையத்திற்கு இன்று காலை வந்தார். அப்போது அவருக்கு மாநில பொருளாளர் ரூபி மனோகரன் எம்எல்ஏ தலைமையில் உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டது. பின்னர் செல்வ பெருந்தகை எம்எல்ஏ நிருபர்களிடம் கூறியதாவது: தமிழகத்தில் பெய்த மழை வெள்ளத்தால் பல மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளனர். மழை வெள்ளத்தை எதிர்கொள்வதற்காக தமிழக அரசு ரூபாய் இருபத்தி ஏழாயிரம் கோடி நிவாரண உதவி கேட்டும் ஒரு பைசா கூட நிதி அளிக்காத பாஜகவை தமிழக மக்கள் வரும் தேர்தலில் புறக்கணிப்பார்கள். இன்று தமிழகம் வரக்கூடிய பிரதமர் மோடி இந்த மக்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? தமிழகத்தில் திமுகவுடன் காங்கிரஸ் நம்பிக்கையான உறவு கொண்டுள்ளது. இந்த கூட்டணி தொடரும். நாடு முழுவதும் காங்கிரஸ் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள இந்தியா கூட்டணி நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும். ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிட வேண்டும் என அந்த மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. போதைப் பொருட்கள், மத்திய அரசின் உளவுத்துறை போன்ற துறைகளின் கட்டுப்பாடுகளை மீறி குஜராத், ஆந்திரா, தமிழகம் என அனைத்து பகுதிகளுக்கும் வருகிறது என்றால் இதற்கு காரணம் பாஜக தான். பாஜக எல்லா மாநிலங்களை போதை பழக்கங்கள் உள்ள மாநிலமாக மாற்றுவதற்காக முயற்சிக்கிறார்கள். பாரதிய ஜனதா கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு அளிப்போம் என்று கூறியது, பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தது, ஒவ்வொருவருக்கும் வங்கி கணக்கில் ரூபாய் பதினைந்து லட்சம் வரவு வைக்கப்படும் என்ற வாக்குறுதி அளித்தது. எந்த எந்த வாக்குறுதியையும் செயல்படுத்தவில்லை. ஜிஎஸ்டி வரி வசூலில் தமிழகத்திற்கு உள்ள நிதியை ஒதுக்கீடு செய்யாதது ஏன்? ஊழலில் திளைத்துள்ள பாஜகவினர் ஊழலை பற்றி பேச அருகதை இல்லாத கட்சி. எனவே பாஜக அரசு செயல்படுத்திய திட்டங்கள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். நாங்கள் ஐந்து தேர்தலில் திமுகவுடன் கூட்டணியில் இருக்கிறோம். திமுக காங்கிரஸ் உறவு நம்பிக்கையான உறவாக இருக்கிறது. எங்களை ஒருபோதும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் குறைத்து மதிப்பிட மாட்டார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இவ்வாறு அவர் கூறினார். அப்போது விஜயதாரணி பாஜகவில் சேர்ந்தது குறித்து நிருபர்கள் கேட்டனர். அதற்கு பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவரே தோல்வி பயத்தில் ஓட்டம் பிடிக்கிறார். இவர் போய் அங்கே என்ன பண்ண போகிறார்? இதனால் காங்கிரஸ் கட்சிக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்றார். பாலாற்றில் தடுப்பணை கட்டுவதை தடுக்க ஆந்திர அரசுக்கு கடிதம், துரைமுருகன் பேட்டி. வேலூர் மாவட்டம் காட்பாடியில் திமுக வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பேசியதாவது: பிரதமர் மோடி தமிழகம் அடிக்கடி வந்து ஏதாவது மீன் சிக்காதா என முயற்சி செய்கிறார். வடமாநிலம் முழுவதும் பாஜகவுக்கு தோல்விதான் மிஞ்சும். எனவே அடிக்கடி தமிழகம் வருகிறார். இங்கு வந்து அவர் பேசுவது ஒரு பிரதமருக்கு அழகல்ல. மத்திய அரசு செயல்பாடுகள் எதையும் செய்யவில்லை. மதுரையில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கப்படும் என்றார்கள். தற்போது தேர்தல் வருகிறது என்பதற்காக டெண்டர் வைத்துள்ளோம் என்கிறார்கள். மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. இதுதான் அவர்களின் செயல்பாடு. மாநில உரிமையை பறிக்கிறார்கள். பாலாற்றின் குறுக்கே ஆந்திர அரசு கோர்ட்டில் வழக்குகள் எல்லாம் நிலுவையில் உள்ளபோது சட்டத்திற்கு புறம்பாக நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் அணையை கட்ட உள்ளனர். இவ்வாறு அணை கட்டக்கூடாது என ஆந்திர மாநிலம் நீர்வளத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளோம். கடிதத்தில் மூன்று வழக்குகள் நிலுவையில் உள்ளது. உச்ச நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயல் என்று சுட்டிக்காட்டி உள்ளேன். அண்டை மாநிலமான எங்களோடு பேசி இருக்கலாம், பேசாமல் செய்வது தவறு என எழுதியுள்ளேன் என்றார். தமிழகத்தில் மூவாயிரத்தி முன்னூத்தி இரண்டு பள்ளி மையங்களில் பிளஸ் ஒன் பொதுத் தேர்வு இன்று தொடங்கியது. தமிழகத்தில் பிளஸ் டூ தேர்வு கடந்த ஒன்றாம் தேதி தொடங்கி தமிழ் முதல் தாள் நடந்து முடிந்துள்ளது. நாளை ஐந்தாம் தேதி ஆங்கில தேர்வு நடைபெறுகிறது. இந்த நிலையில் பிளஸ் ஒன் பொதுத் தேர்வு இன்று தொடங்கி வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடக்கிறது. பிளஸ் டூ தேர்வை விட பிளஸ் ஒன் தேர்வை அதிக மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். இத்தேர்வை எட்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். பள்ளிகளில் நேரடியாக எட்டு லட்சத்தி இருபதாயிரத்தி இருநூற்றி ஓர் பேரும் தனித்தேர்வர்கள் ஐந்தாயிரம் பேரும் எழுதுகின்றனர். பொது தேர்வுகளில் முறைகேடு நடக்காமல் தடுக்க பறக்கும் படைகள் மற்றும் நிலையான குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒழுங்கீன செயல்களில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு தேர்வுத்துறை எச்சரித்துள்ளது. மேலும் தேர்வுக்கு முன்னதாக வினாத்தாள் வெளியாகாமல் இருக்கவும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அரசு மற்றும் தனியார் பள்ளி மையங்களில் நடைபெறும் பொது தேர்வுகளை அங்குள்ள தலைமை ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள் எவ்வித புகாருக்கும் இடமளிக்காமல் செயல்பட வேண்டும் என முதன்மை கல்வி அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இது தவிர மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. தேர்வறைக்குள் செல்போன் உள்ளிட்ட மின் சாதனங்கள் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. வினாத்தாள்கள் காப்பி மையங்களில் இருந்து பாதுகாப்பாக மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டன. அதேபோல் தேர்வு முடிந்ததும் விடைத்தாள்கள் துப்பாக்கி பாதுகாப்புடன் வைக்கப்பட்டது. அங்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆயுதம் தாங்கிய போலீசார் கண்காணிப்பில் ஈடுபடுகிறார்கள். பிளஸ் டூ பிளஸ் ஒன் தேர்வு விடைத்தாள்கள் கல்வி அதிகாரிகள் கட்டுப்பாட்டில் உள்ள கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ள அறையில் வைக்கப்படுகிறது.
பிரதமர் மோடி தமிழகத்தில் குடியேறினாலும் பாரதிய ஜனதாவிற்கு வாக்கு விழாது, கனிமொழி பேச்சு. பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக சார்பில் தமிழகம் முழுவதும் தெருமுனை பிரச்சாரம் மற்றும் பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் விளாத்திகுளத்தில் நேற்று மாலை மதுரை சாலையில் உள்ள கலைஞர் திடலில் திமுக தலைமைச் செயற்குழு உறுப்பினர் மார்க்கண்டேயன் எம்எல்ஏ தலைமையிலும் எல்லோருக்கும் எல்லாம் எனும் தலைப்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா, நிதிநிலை அறிக்கை பொதுக்கூட்டம் மற்றும் பாராளுமன்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், நாஞ்சில் சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதுவரையில் ஒரு பைசா கூட ஒன்றிய அரசு வழங்காமல் தமிழகத்தை வஞ்சித்து வருகிறது. பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவில் கொள்ளையடித்து இங்கிலாந்தின் வளர்ச்சிக்கு நிதியை பயன்படுத்தியது. அதுபோன்று பிரதமர் மோடியின் தலைமையிலான ஒன்றிய அரசு பல்வேறு மாநிலங்களில் ஜிஎஸ்டி வரி வசூல் செய்து பாஜக ஆளும் கட்சியில் உள்ள மாநிலங்களின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தி வருகிறது. பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்த்த வீரபாண்டிய கட்டபொம்மனை போன்று பிரதமர் மோடியின் தலைமையிலான மக்கள் விரோத ஒன்றிய அரசை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு எதிர்த்து வருகிறது. ஒன்றிய அரசின் தூண்டுதலின் பேரில் தமிழகத்தின் அமைச்சர்கள் வீடுகளில் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. ஒன்றிய அரசின் இத்தகைய மிரட்டலுக்கு ஒருபோதும் திமுக அரசு அஞ்சுவதில்லை. டெல்லியில் விவசாயிகளின் வேண்டுகோளை காது கொடுத்து கேட்காத ஒன்றிய அரசு தமிழகத்திலும் சென்னை, தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போதும் மக்களின் வேண்டுகோளை காது கொடுத்து கேட்கவில்லை. வெள்ள நிவாரண நிதியையும் வழங்கவில்லை. பாராளுமன்ற தேர்தல் வர இருப்பதால் தேர்தல் பயத்தில் பிரதமர் மோடி அடிக்கடி தமிழகத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார். அவர் தமிழகத்திலேயே குடியேறினாலும் தமிழக மக்கள் பாஜக அரசை ஏற்க மாட்டார்கள். பாரதிய ஜனதாவிற்கு ஓட்டுகள் விழாது. நாடும் நமதே, நாற்பதும் நமதே. இவ்வாறு அவர் பேசினார். சென்னை பள்ளிக்கு மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல். மாங்காடு அடுத்த பெரும்பாக்கத்தில் உள்ள தனியார் பள்ளிக்கு மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த வாரம் இதே பள்ளியில் வெடிகுண்டு இருப்பதாக மிரட்டல் வந்ததை அடுத்து தீவிர சோதனை நடைபெற்றது. இன்று இரண்டாவது முறையாக அதே பள்ளிக்கு மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. ஏற்கனவே கோவையில் உள்ள தனியார் பள்ளிக்கு இன்று காலையில் மெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்த நிலையில் சென்னையிலும் மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.